கைஸ், இன்னைக்கு வீடியோவில் குஞ்சு கருவாடு எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நூறு கிராம் குஞ்சு கருவாடு எடுத்துக்கோங்க. அடுத்து சின்ன வெங்காயம் ஒரு பத்து எடுத்துக்கோங்க. பெரிய வெங்காயம் நாலு, பூண்டு வந்து ஒரு ஆறு பல் எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை வந்து ஒரு மூணு கொத்து, கொத்தமல்லி தழை எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இந்த வெங்காயம் பூண்டு எல்லாம் அரிஞ்சிக்கலாம். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் அரிஞ்சாச்சு. கருவேப்பிலை மூணு கொத்து, கொத்தமல்லி தழை, பூண்டு ஆறு பல் அரிஞ்சு வச்சுருக்கேன். பச்சை மிளகா ஒன்று. அடுத்து வந்துட்டு மல்லித்தூள் வந்து இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மிளகாத்தூள் வந்து அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கால் ஸ்பூன் மிளகுத்தூள், சாம்பார் தூள் கால் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. தண்ணி வந்து அடுப்பில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பில் வச்சுருங்க. வச்சுட்டு இறக்கிட்டு அப்புறம் வந்து இந்த குஞ்சு கருவாடை போட்டுருங்க. போட்டு மூணு வாட்டி அலசிக்கோங்க. அலசி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. சுடுதண்ணியில் போட்டு எடுத்துட்டு அந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு மறுபடியும் வந்து பச்சை தண்ணியை ஊற்றி மூணு வாட்டி அலசுங்க. ஏன்னா மண் நிறையா இருக்கும் அப்படிங்கிறதுனால அலசுங்க. மேலாப்பில் எடுத்து வைங்க பிளேட்டில். பச்சை தண்ணியில் அலசியாச்சு. இப்போ வந்து ஒரு பிளேட்டில் தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு குட்டி வடைச்சட்டியில் கடலை எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடலை எண்ணெய் ஊற்றினோன்னா கடுகு போட்டுக்கலாம். கடலை எண்ணெய் கொதிச்சோன்னே கடுகு போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பூண்டு போட்டுக்கலாம் எண்ணெயில். பூண்டோட வாசம், பூண்டு பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் போடலாம். கருவாடுக்கு வந்துட்டு வெங்காயம் நிறையா போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதனால் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் மிக்ஸ் பண்ணி போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. நல்லா மஞ்சள் கலரில் வெங்காயம் வர வரைக்கும் வதக்கிட்டே இருங்க. வெங்காயம் மஞ்சள் கலர் நிறம் வந்துருச்சு. இப்போ வந்து நான் சொன்ன பொடியெல்லாம் ஆட் பண்ணலாம். மல்லித்தூள், சாம்பார் தூள், மிளகாத்தூள், மிளகுத்தூள், உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள், மிளகுத்தூள், உப்பு தேவையான அளவு, சாம்பார் தூள் கொஞ்சம், இதெல்லாம் போட்டுக்கலாம். போட்டு வதக்கலாம். பொடியெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விடுங்க.
கருவாடை போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கிடுங்க. கடைசியாக கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். கருவாடு ரெடி. குஞ்சு கருவாடு ரெடி. இந்த வீடியோவில் குஞ்சு கருவாடு ரெசிபி பார்த்தீங்க, யாருக்கெல்லாம் பிடிச்சது சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குஞ்சு கருவாடு சாப்பிட்டோம் அப்படின்னா நெஞ்சு சளியெல்லாம் சரியாகும்பாங்க, இருமல் இருந்தால் கூட சரியாயிரும்பாங்க. எல்லாருமே குஞ்சு கருவாடு சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. குழந்தைங்களுக்கு வந்து இருமல் சளி இதெல்லாம் இருந்துச்சுன்னா குஞ்சு கருவாடு கொடுங்க. செஞ்சு காரம் வந்து கம்மியாக போட்டு குஞ்சு கருவாடு கொடுங்க. அதே மாதிரி நல்லா அலசிக்கோங்க, ஏன்னா மண் இருக்கும், அதனால ஒரு நாலஞ்சு வாட்டி கூட அலசிக்கோங்க, ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.